தமிழ்நாடு இளைஞர் காங்கிரசுடைய தலைவர் திரு லெனின் பிரசாத் அவர்கள்.
மிக எழுச்சியோடு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய புதிய தலைவராக பொறுப்பேற்கின்ற கிட்டத்தட்ட தலித் மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு பாதுகாவலனாக இருக்கிறோம் என்கின்ற தொடர்ந்து இந்தியா முழுவதும் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கின்ற அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அவர்களுக்கும் இந்த பொறுப்பினை ஏற்றுக்கொள்கின்ற மரியாதைக்குரிய எங்களுடைய அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் இங்கே கடந்த ஐந்து ஆண்டு காலமாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை சிறப்பாக வழிநடத்தி அந்த பொறுப்பை இன்று அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு பொறுப்பேற்க வைத்த முன்னாள் தலைவர் அழகிரி அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் மரியாதைக்குரிய தலைவர் கே வி தங்கபாலு அவர்களே, மற்றும் இங்கே மேடையில் இருக்கின்ற மூத்த தலைவர்களே, காங்கிரஸ் கட்சி பேரியக்க தலைவர்களே, அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் பதவி ஏற்கின்ற இந்த நேரம் ஒட்டுமொத்த தமிழகத்திலேயுமே பாஜகவை விரட்டி அடிக்க வேண்டும் என்ற லட்சியத்தோடும் தமிழக காங்கிரஸ் கட்சி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே அது அதன் தலைமையில் இருக்கின்ற கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடும் பட்டி தொட்டியெல்லாம் காங்கிரஸ் கட்சியை பட்டொளி வீச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் இளைஞர் காங்கிரசார் அவர்கள் தலைவர் தலைவர் அவர்கள் கொடுக்கின்ற வேலைகளை அவருடைய ஆணையை கட்டுப்பட்டு செயல்படுவோம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.